இலங்கையில் சாதாரண செய்தி வாசிப்பாளராக பணியாற்றிய லாஸ்லியா பிக் பாஸ் சீசன் 3இல் கலந்து மிகவும் அருமையாக விளையாடினார். குறித்த நிகழ்ச்சியில் டாப் 5 போட்டியாளர்களாக இருந்த இவர் நடிகர் கவினுடன் ஏற்பட்ட காதல் கிசுகிசுக்களினால் விமர்சனங்களுக்கு ஆளாகி வெளியேற்றப்பட்டார். நீண்ட நாட்களாக பட வாய்ப்புகள் இல்லாமல் இருந்த இவர் ஃப்ரெண்ட்ஷிப், கூகுள் குட்டப்பா போன்ற படங்களில் நடித்திருந்தார். இந்த ஆண்டு வெளியாகியுள்ள மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங், ஜென்டில் உமன் ஆகிய படங்களில் நடித்திருந்தார். இந்த இரண்டு படங்களும் சாதாரண வெற்றியை கொடுத்துள்ளது. இந்த நிலையில் தற்போது ஜென்டில் உமன் படத்திற்கான நேர்காணல் ஒன்றில் தன்னுடைய ரசிகர் ஒருவர் தன்னிடம் நடந்து கொண்ட விதத்தினை கூறியுள்ளார். அதில் இவர், எனக்கு பிடிச்ச ஒரு பையன் இருக்காங்க, அவன் எனக்கான கிஃப்ட் எடுத்துட்டு வந்துட்டான். நான் சொன்னேன், ஏன் இதெல்லாம் செய்கிறீங்க, முதல்ல உங்களை பாருங்க, படிங்க என சொன்னேன் என அவர் கூறியிருக்கின்றார். இதற்கு இடையில் இயக்குனர் சேதுராமன் குடும்பத்தை பாருங்க என கூறி கலாய்த்திருக்கின்றார்.